ஆனந்தபுர பொதுமக்களுக்கு ஓர் நற்செய்தி. தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை சமயத்துக்கு உட்பட்ட தாம்பரம் மாநகர கிழக்கு பகுதி எம்ஜிஆர் தெரு ஆனந்தபுரம் கிழக்கு தாம்பரம் சென்னை ஐம்பத்தி ஒன்பதில் அமைந்துள்ள திரு அருள்மிகு ஆனந்த முத்து மாரியம்மன் திருக்கோவிலின் இருபத்தி ஒன்பது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று காலை பதினொன்னேகால் மணி அளவில் அம்மன் அருளோடு பூஜை போட்டு சுற்றி தளம் போடுவதற்கான ஊர் பொதுமக்களுடன் நடைபெற்றது. இதில் உபயதாரர்கள், பூஜைக்கு வேண்டிய சாமான்கள் பொதுமக்களுடன் சேர்ந்து நன்கொடை அளித்தவர்கள், சர்வ கட்சிகள் உடன் இருந்து இந்த பூஜைக்கு ஒத்துழைத்த அனைத்து பக்த கோடிகளுக்கும் தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை சமயத்துக்கு உட்பட்ட தாம்பரம் மேற்கு தாம்பரம் கிழக்கு பகுதியில் எம்ஜிஆர் தெருவில் அமைந்துள்ள திரு அருள்மிகு ஆனந்த முத்து மாரியம்மனின் திருக்கோவிலில் சர்வ கட்சிகள் கலந்து கொண்டன. நன்கொடை நபர்கள் கலந்து கொண்டன. ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டன. இந்து சமய அறநிலைத்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டன, பங்கெடுத்துள்ளன. இக்கோவிலுக்கு நன்கொடை வழங்க இன்னும் சபரி வேலை உள்ளதால் உங்களால் முடிந்த அருள்மிகு அம்மனுக்கு அந்த வேலைக்கு இன்னும் நீங்கள் கொடுக்க வேண்டிய நன்கொடைகளை தாராளமாக கொடுங்கள்.